அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சுலபமான முறையில் chicken gravy எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாமா? chicken எடுக்கும்போது ஒரு முறை இந்த மாதிரி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்க எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. 2 கல்பாசி இலை சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போது இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் இப்போ இதில் வேறு எந்த ஒரு ஸ்பைசஸும் ஆட் பண்ணலை. வேணும்னா நீங்கள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். ஆனால் இதுக்கு அந்த மாதிரி ஸ்பைசஸ் எதுவும் தேவைப்படாது. இதுவே போதுமான அளவாக இருக்கும். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு நம்ம கோல்டன் ப்ரௌன் கலரில் வரணுங்கிற அவசியம் கிடையாது. கண்ணாடி பதம் வந்தாலே போதும். இப்போது இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ணி தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக வதக்கினதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். இது எதுக்காகனா தக்காளி சீக்கிரமாக வதங்கி வரணுங்கிறதுக்காக தான். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரண்டி போட்டு நல்லா மசிச்சு அமுக்கி மசிச்சு விட்டால் தான் சீக்கிரமாக வேகும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம் இல்லைனா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. இல்லைனா அடி பிடிச்சிரும். இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு சைட் குக் ஆகிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம 3/4 கிலோ அளவுக்கு chicken வாங்கி வச்சுருக்கேன். இந்த சிக்கனை நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு நல்லா 3-4 தடவை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா புழிஞ்சி விட்டு chicken சேர்த்துக்கோங்க. chicken சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த ஸ்டேஜில் என்னோடய வீடியோ டெலிட் ஆயிருச்சு, அதனால் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் 65 கபாப் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா கிடையாது, சிக்கன் 65 கபாப் மசாலா ஆச்சி பிராண்டில் இருக்கும்ல, அந்த மசாலா சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு இந்த மசாலா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் அளவுக்கு தண்ணி சேர்க்காம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு. இப்போது நான் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணீர் சேர்த்துருக்கிறேன். இதோட அளவு எப்படின்னா, சிக்கன் இந்த அளவுக்கு வெளியில் தெரிகிற அளவுக்கு தண்ணியை சேர்க்கணும். தண்ணீர் அதிகமாக சேர்த்திங்கன்னா குழம்பு மாதிரி வந்துடும். தண்ணி இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இதை விட கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். இப்போது உப்பு பார்த்து மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 20 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். இப்போ 20 நிமிஷம் ஆயிருச்சு. இப்போ நான் திறந்து பார்க்குறேன். பார்த்தீங்களா, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. நடுவில் நடுவில் நான் ஒரே ஒரு 2 தடவை நான் கரண்டி போட்டு கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகத்தூள் நான் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன், அந்த தூள் சேர்த்துருக்கிறேன். மிளகு சீரகத்தூள். இப்போ மிளகு சீரகத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா ஒரு கை அளவுக்கு மல்லி, கொத்தமல்லி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி மட்டும் போட்டால் போதும், புதினா போடணுங்கிறது அவசியம் கிடையாது. இப்போ நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. பார்த்தீங்களா, இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நல்லா கரண்டி போட்டு கிளறி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வரணும்னா இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் சிம்லேயே வச்சு குக் பண்ண விடுங்க. எனக்கு இந்த அளவுக்கே போதுமான அளவாக இருந்தது, அதனால் நான் இதிலே ஆஃப் பண்ணிக்கிறேன். சூடு ஆற ஆற இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இது நம்ம சாதம், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். ரொம்ப அதிகமான மசாலா ஐட்டம்ஸும் தேவைப்படாது. அவ்வளோதான். நாளைக்கு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.